அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை பெண் பார்க்க சென்றபோது புரட்டி போட்ட மணமகனின் வாழ்க்கை. விகாஸ் இதுவரை அவன் பார்த்த மணப்பெண்ணின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பது. சொல்லப்போனால் இப்போது பார்க்கவிருக்கும் பெண்ணை பார்த்தால் அரை சதத்தை எட்டி விடுவான். இம்முறை நேரில் வந்தால்தான் நான் பெண் பார்க்க செல்வேன். ஒவ்வொரு முறையும் சென்று நான் வேண்டாம் என சொல்லி வர முடியாது என்று விகாஷின் அம்மா அவனிடம் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். விகாஸை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அவன் தலையில் பாதி அளவு மூளை மட்டுமே இருக்கிறது. அந்த அளவிற்கு அவன் புத்திசாலி. அவன் நன்கு படித்து இப்போது வெளிநாட்டில் மிகப்பெரிய நிறுவனத்தில் உயர்ந்த பணியில் இருக்கிறான். ஆனால் அவன் மனதில் ஒரு நிறுவனத்தை தானே எடுத்து நடத்த வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான். எவ்வளவு புத்திசாலியோ அதற்கு மேல் தலைக்கணம் கொண்டவன். ஒவ்வொரு பெண்ணை பார்க்கும்போதெல்லாம் ஏதேனும் காரணத்தை உருவாக்கி வேண்டாம் என நிராகரித்தான். பெண்கள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என வரைமுறையை இவனே ஏற்படுத்தி கொண்டான். கல்லூரி படிப்பை முடிக்கும் போது மூன்று நான்கு நிறுவனத்தின் வேலைவாய்ப்பு கடிதத்தை கையில் வைத்திருந்தான். உடனே அவன் வெளிநாட்டிற்கும் சென்று விட்டான். இப்போது அவனுக்கு வயது முப்பத்தி இரண்டு. கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக அவன் இந்தியா திரும்பவில்லை. பெற்றோரிடமும் தொலைபேசியில் மட்டும்தான் தொடர்பு கொள்வான். அவன் அம்மாவிடம் தொடர்பு கொண்டு மூன்று வார கால விடுமுறையில்தான் வருவேன், அதற்குள் பெண் பார்த்து அனைத்து பணிகளையும் முடிக்க வேண்டும் என்றதும் அவன் அம்மா முதலில் வா, பிறகு அனைத்தையும் பேசிக்கொள்ளலாம். இதற்கு முன்பு ஒரு பெண் பார்த்தோம் அல்லவா, அதே ஊரில்தான் இப்போது பார்க்க செல்லும் பெண்ணின் வீடு உள்ளது. பெண்ணை நான் புகைப்படத்தில் பார்த்து விட்டேன். ஆனால் நான் உனக்கு அனுப்ப மாட்டேன். நீ நேரில் வந்து இங்கு என்ன குறை இருக்கிறது என பார்த்து சொல் என்று தொலைபேசியை வைத்து விட்டார். அவன் அம்மா கணவனிடம், நீங்கள் வேண்டுமென்றால் பாருங்கள், சம்பந்தம் இல்லாத ஒரு காரணத்தை எடுத்து வைப்பான். இந்த பெண்ணையும் வேண்டாம் என்று சொன்னால் அவனுக்கு இனி நான் பெண் பார்க்க மாட்டேன் என்றார். அவன் தந்தையோ, சரி, இந்த பெண்ணை கண்டிப்பாக அவனுக்கு பிடிக்கும். நான் மருத்துவமனை செல்ல நேரமாகிவிட்டது. இன்று ஒரு முக்கிய அறுவை சிகிச்சை உள்ளது. அம்மாவிற்கு மருந்து கொடுத்து விட்டேன். அவர் எழுந்ததும் சாப்பிட ஏதாவது கொடு என்று மருத்துவரான விகாஷின் தந்தை சென்று விட்டார். ஒரு வாரம் கழித்து விகாஸ் இந்தியா வந்தடைந்தான். பத்து வருடங்களுக்கு பிறகு இந்தியா வருவதால் வீட்டில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் அவனோ இங்கு எப்படி தொழில் தொடங்குவது என்று சிந்தித்து கொண்டே வந்தான். வீட்டிற்கு வந்ததும், சரி, பெண் பார்த்து வந்து விடுவோம் என்றான். அவன் அம்மா, நீ நினைக்கும் நேரத்தில் எல்லாம் செல்ல முடியாது. முதலில் அவர்களிடம் சொல்ல வேண்டும், பிறகு நல்ல நேரம் பார்த்து செல்ல வேண்டும். உடனே விகாஸ், என்னம்மா இன்னும் நீங்கள் மாறவில்லையா? சரி, நான் சென்று ஓய்வெடுத்துக் கொள்கிறேன் என்றதும், பாட்டியை பற்றி கேட்டாயா? நீ வருவாய் என்று சொன்னதிலிருந்து அவர் மிகவும் ஆவலுடன் கத்துக்கொண்டிருக்கிறார். அவர் கொஞ்சம் உடல்நலக் குறைவால் உள்ளார். நீ சென்று பேசிவிட்டு போ என்றதும் கடமைக்காக பேசிவிட்டு சென்றான். இரண்டு நாட்கள் கழித்து பெண் பார்க்க விகாஸ் மற்றும் அவனது பெற்றோர்கள் சென்றனர். அது ஒரு அழகிய கிராமம். ஊர் முழுவதும் பச்சை நிறம் மட்டுமே இருக்கும். சென்ற முறை அவன் இங்கு வரும்போதே இங்கு தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது.
கோயிலில்தான் பெண் பார்க்க ஏற்பாடு செய்திருந்தனர். விகாஸ் பார்க்க இருக்கும் பெண்ணின் பெயர் கோதை. அவள் பெயரை போன்றே அவளும் அழகானவள். அவன் அவளை பார்த்ததும் அவளை பற்றியோ அவனை பற்றியோ பேசாமல், இங்கு இயற்கை விவசாயம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அருகில் உள்ள தோட்டம் அனைத்தும் யாருடையது என்று கேட்டதும் கோதை, இங்கிருந்து நூறு ஏக்கர் பரப்பளவில் என் தந்தை தான் இயற்கை விவசாயம் செய்கிறார். சரி, இனி நான் தொழில் தொடங்கும் நேரம் வந்துவிட்டது. எனக்கும் இது போன்று செய்து அதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். இப்போது அனைவரும் இயற்கையாக விளைந்த பொருட்களை தான் அதிகம் வாங்குகிறார்கள். நான் முன்பே தொழில் தொடங்க திட்டம் வைத்துள்ளேன். இதுவரை நான் நிறுவனத்தில் போட்ட திட்டம் எதுவுமே தோல்வியடைந்ததில்லை. என் ரத்தத்திலேயே வெற்றி என்பது இருக்கிறது. என் அப்பா மிகவும் புகழ்பெற்ற மருத்துவர். என் குடும்பமே அப்படிதான் என்று அவன் பெருமையை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தான். சரி, நானே பேசிக் கொண்டிருக்கிறேன், நீ எதுவும் சொல்லவில்லையே என்று கேட்டதும் வேண்டாம் என்றாள். என்ன வேண்டாம் என்று விகாஸ் கேட்க, நீதான் எனக்கு வேண்டாம் என்றாள். முதல் முறையாக அவனை நிராகரித்தவள் கோதைதான். அவனால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. வாழ்க்கையில் முதல் முறையாக தோல்வியை சந்திக்கிறான். கோபமாக என்ன காரணம் என்று சொல் என்றான். நீ இதற்கு முன்பு நாற்பத்தி ஒன்பது பெண்களை பார்த்து எதற்காக நிராகரித்தாயோ அதுதான் காரணம் என்றாள். இதற்கு முன்பு இதே ஊரில் பார்வதி என்ற பெண்ணை பார்த்தாய், நினைவிருக்கிறதா? உனக்கு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு முறையும் அலங்கரித்து வந்து நின்று பார்த்தால்தான் அந்த வழி புரியும். அவள் என் தோழிதான். காரணமே சொல்லாமல் வேண்டாம் என்றாயே, இப்போது அந்த வழி உனக்கு புரிகிறதா என்றாள். வெற்றி என்பது கடின உழைப்பால் வரக்கூடியது, இது ரத்தத்தினால் வராது. எங்கள் கிராமத்தில் நூறு ரூபாய் கிடைத்தால் கூட அதை குடும்பத்துடன் சேர்ந்து சம்பாதித்தது என்றுதான் சொல்லி மகிழ்ச்சி அடைவார்கள். உனக்கோ எவ்வளவு சம்பாதித்தாலும் பத்தாது என்றாள். எங்கே ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் வைத்துக்கொண்டு இரண்டு நாட்கள் சென்னை முழுவதும் சுற்றி வா. அப்போதுதான் பணத்தின் அருமை, மக்களின் வலி என்ன என்பது புரியும். சரி, நான் இதை சவாலாக ஏற்றுக்கொள்கிறேன். இதில் நான் வெற்றி பெற்றால் நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விகாஸ் சவாலுக்கு தயாரானான். நீ எங்கு சென்றாலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டும். யாருடைய உதவியையும் நீ நாடக்கூடாது என்றாள். உடனே அவன் அம்மாவிடம், நீங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள் என்று தொலைபேசி, மடிக்கணினி, கைக்கடிகாரம் என அனைத்தையும் கொடுத்துவிட்டு ஆயிரம் ரூபாய் மட்டும் எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அது ஒரு கிராமம் என்பதால் போக்குவரத்து வசதி மிக குறைவு. ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணமாக பேருந்து நிலையத்தை அடைந்தான். அங்கிருந்து சென்னை செல்ல நூற்றி ஐம்பது ரூபாய் பயண டிக்கெட். அதை எடுத்துக்கொண்டு பயணத்தை தொடங்கினான். அரசு பேருந்தில் பலவிதமான மக்கள். சிறுவயதிலிருந்தே காரில் சென்று பழகியவனுக்கு இது ஒரு புது அனுபவம். இரவோடு இரவாக சென்னையை அடைந்தான்.
இரவு முழுவதும் பயணம் செய்ததால் தூக்கமின்மை, பசி என மிகவும் சோர்வடைந்தான். ஒரு உணவு விடுதிக்கு சென்று சாப்பிட எண்ணினான். பெரிய விடுதியில் சாப்பிட்டால் செலவு அதிகமாகும் என ஒரு சிறு கடையில் சாப்பிட்டான். சரி, இனி பேருந்தில் பயணம் செய்யாமல் ரயிலில் சென்றால் செலவு குறைவாகும், எப்படியாவது இந்த சவாலில் வெற்றி பெற வேண்டும் என சொல்லிக்கொண்டே பயணத்தை தொடங்கினான். மதிய உணவிற்கு தண்ணீர் மட்டுமே குடித்துக்கொண்டு பசியை கட்டுப்படுத்தினான். கையில் தற்போது எட்நூறு ரூபாய் மீதம் உள்ளது. இரவு உணவை சாப்பிட்ட பின் எங்கு சென்று தூங்குவது என அருகில் இருக்கும் விடுதியை விசாரித்தான். ஐநூறு ரூபாய்க்கு குறைவாக எதுவுமே இல்லை. கோபம், விரக்தி, தலைக்கணம் என அனைத்தும் ஒன்று சேர்ந்தது. நிலை குலைந்தவனாக தனிமையில் நின்று கொண்டிருந்தான். முதியவர் ஒருவர் அவனிடம் வந்து பேசத் தொடங்கினார். அவர், தான் அருகில் ஒரு மடம் வைத்து நடத்துகிறேன், நீ ஏன் இங்கு தனிமையில் இருக்கிறாய், அங்கு வந்து தங்கிக்கொள் என்றதும் சென்று விட்டான். அங்கு பலர் ஆதரவற்று இருந்தனர். அந்த முதியவர் தான் அந்த காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தர். என் மனைவியிடம் நான் தான் உலகிலேயே அறிவாளி போல் நடந்து கொண்டேன். அவள் பொறுத்து பொறுத்து பார்த்து என்னை விட்டு விட்டு சென்று விட்டாள். நான் பணம் இருந்தால் போதும் வாழ்க்கை இனிமையாகும் என்று எண்ணி பணத்தின் பின் ஓடினேன். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த பணத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் மனைவியை தேடி சென்றேன். அவள் சுயதொழில் செய்து என் மகனை மருத்துவராக்கினாள். என்னை அவள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்னர் ஒரு மடத்தை உருவாக்கி ஏழை மக்களுக்கு உணவும் இருப்பிடமும் தருகிறேன். இப்போது அவன் இந்த ஊரின் புகழ்பெற்ற மருத்துவர். ஆனால் அதை வெளியில் கூட சொல்ல முடியவில்லை. விகாஸ், என் தந்தை கூட மருத்துவர்தான். அவர் யார் என கேட்டதும் அவன் ஆச்சரியத்தில் மூழ்கினான். ஏனென்றால் அவர் விகாஸின் தந்தை. உடனே அவன் தான் யார், ஏன் இங்கு வந்தேன் என நடந்ததை சொன்னான். ஆனால் நீங்கள் அப்பா சிறுவயதாக இருக்கும்போதே உடல்நலக்குறைவால் இறந்து விட்டீர்கள் என்றுதான் என்னிடம் பாட்டி சொன்னார்கள். அவள் அப்படி சொன்னதில் ஆச்சரியம் இல்லை. நான் செய்த கொடுமைகள் அப்படி என்று வருந்தினார். அவன் தாத்தாவோ அந்த வயதில் என்னை திருத்த முடியவில்லை. நீயும் என்னை போன்று ஆகிவிடக் கூடாது என்றுதான் கடவுள் நம் இருவரையும் சந்திக்க வைத்துள்ளார். சரி, உன் சவாலை விட்டுவிட்டு என்னுடன் அந்த பெண் வீட்டிற்கு வா என்றார். இல்லை தாத்தா, நான் தோற்கக்கூடாது, என்னை விட்டு விடுங்கள் என்றதும், நீ சவாலில் வெற்றி பெற வேண்டுமா இல்லை வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா என்பதை நீயே முடிவு செய். விகாஸ் தாத்தாவுடன் கோதை இல்லத்தை அடைந்தான். அவளோ, என்ன இரு நாட்கள் சவாலில் ஒரே நாளில் இங்கு வந்துவிட்டாய், தோல்வியை ஒத்துக்கொள்வாயா என்று கேட்க அவன் தாத்தா, அவனை மன்னித்து விடு தாயே. ஒரே நாளில் அவன் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொண்டான். ஒரு நாளில் அவனை உன்னால் இவ்வளவு மாற்ற முடியும் என்றால் நீ அவன் வாழ்நாள் முழுவதும் இருந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உன்னுடைய தெளிவான அறிவும் அவனுடைய புத்தி கூர்மையும் ஒன்று சேர்ந்தால் புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். நான் என் தலைக்கணத்தால் பொக்கிஷம் போன்ற என் மனைவியை இழந்தேன். இவன் என் பேரன் என்று அறிந்த பின் இவனையும் என் போல் இருக்க விட மாட்டேன். அவனை ஏற்றுக்கொள் என்று முறையிட்டார். அவளும் சரி, பெற்றோரிடம் வந்து பேசுங்கள் என்று கூறி சென்று விட்டாள்.
தன் வாழ்க்கைக்கு விளக்கேற்றிய தாத்தாவை அப்படியே விட்டுவிட்டு செல்ல மனமில்லாமல் தன் வீட்டிற்கு அழைத்து சென்றான். முதலில் அவரை பார்த்ததும் கோபமடைந்த அவன் பாட்டி விகாஸ் கோதை வீட்டில் நடந்ததை சொன்னதும் சற்று அமைதி காத்தார். பிறகு ஆசிரமம் நடத்தி வருவதையும் தற்போது யாரும் இல்லாமல் தனியாக தவிக்கிறார் என்பதை எடுத்து கூறி அவரை இங்கேயே தங்க வைத்தான். தன் குடும்பத்திற்கு மருமகளாக வரும் முன்பே இவ்வளவு மாற்றங்களை செய்த கோதையின் வருகையை அனைவரும் எதிர்நோக்கி காத்திருந்தனர். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா குட்டி ஸ்டோரி டைமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.